முப்பது நாற்பது ஏக்கர் வரையிலும் எங்களுக்கு சொந்த நிலைமை இருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தாத்தா தவறி போயிட்டதுனால இவ சின்ன பசங்களாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கே தெரியும், உறவுக்காரங்களாம் சேர்ந்து என் பாட்டியை மிரட்டி அந்த நிலத்தை எல்லாம் பிடிங்கிட்டு அனாதையாக ஏறத்தாழ அனாதையாக விட்டுட்டாங்க. இவங்க வந்து நெல்லு குத்தி பொழைக்கிற அளவுக்கு இவங்களை வந்து வறுமையில் கொண்டு போய் தள்ளிட்டாங்க. அந்த நேரத்தில் பெரியார் நம்முடைய முதன்மை விவசாயியாக இருந்து பயிர் பண்ணி எல்லாம் பண்ண குடும்பம் இன்றைக்கி நடுத்தரவில் நிற்குதுன்னும் போது எங்கள் குடும்பத்தையே அப்படியே தத்தெடுத்துக்கிட்டார். தத்தெடுத்துக்கிட்டு நாலு பசங்களோட எங்கள் பாட்டிக்கு என்னென்ன செலவு உண்டு எல்லாத்தையும் கொடுத்து, என் தந்தையார் அப்போ தான் பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு வயசில் என்ட்ரு பண்ணுறாரு. ஸ்கூல் முடிச்சுட்டார், லண்டன் மிஷன் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தை முடிச்சிட்டாரு. அப்போ முதல் உலக யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, அதில் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆள் தே ஆள் கேட்குறாங்க, இராணுவத்தில் சேர்றதுக்கு ஆள் கேட்குறாங்க. பெரியார் அப்போ வந்து ஒரு ஒருத்தரை சேர்த்து விட்டால் ரெண்டு ரூபா கொடுப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ரெண்டு ரூபாங்கிறது இருபத்தஞ்சு லட்சத்துக்கு சமம். பெரியார் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட ரெண்டு ரூபா வாங்கிக்கிட்டு எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுடைய சித்தப்பார் மகன் இன்னொருத்தர், க அவர் பேரும் கஸ்தூரி, அவங்க ரெண்டு பேர் சேலத்தை சேர்ந்த இன்னொருத்தர் ஒரு தூரத்தை உறவுக்காரர் துரைசாமி, இவங்க மூணு பேர்த்தையும் பெரியார் வந்து முதல் உலக யுத்தத்தில் பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேர்த்திட்டார். சேர்த்திட்டா சேலத்தை சேர்ந்த எல்லாருமே வந்து அதில் வந்து இப்போ இப்போவும் வந்து கலெக்டர் வந்து கூப்பிட்டு எங்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணுறாங்க. முதல் உலக யுத்தத்தில் பங்கெடுத்துக்கிட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி நான் சேலத்தில் என்னுடைய சீனியராக பள்ளிக்கூடத்தில் சீனியராக படித்த தத்துவராஜனுடைய அப்பா அவர் அவங்க அதை எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணார் கலெக்டர், சேலம் கலெக்டர். அதுக்கு என்னால் போக முடியல, எங்கள் அண்ணன் மகன் போன அவருடைய பேரை அனுப்பிச்சி விட்டேன்.